வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indigo Paints. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். இதோட வேல்யூஷனை நம்ம பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1286ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1079ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇயை பொறுத்த வரைக்கும் இது நியூட்ரல் ஜோன் அப்படின்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு, 0.01. இது வித்தின் the theoretical limit தான். ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத கம்பெனி, ஆனால் கொஞ்சோண்டு இருக்கக்கூடிய கடனும் within the theoretical limit. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசட் 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 14.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 3.8% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 2.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் நம்ம பார்த்தோம்னாக்க 29.8 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு ரூபா கம்மி. ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ஒரு ரூபா கம்மி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து குவார்டர்லியில் ஆல்ரெடி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும், முன்னாடியே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். ஸோ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது தான் இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2024, March 2024, March 2025. Quarterly net profit year on year 6% increase ஆயிருக்கு. ரெவென்யூ 1.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ நம்ம பார்க்கும்போது ஒரு 50 கோடி ரூபா தோராயிரமா கிட்டத்தட்ட 50 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 20 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால 4 ரூபா 30 பைசா இபிஎஸ் வந்து கூடி 19 ரூபா, சாரி 11 ரூபா 90 பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் நமக்கு இந்த மூணு குவார்டரா பார்த்தோம்னா 29.3, 29.1, 29.8ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆனால் ரெண்டாவது நம்ம போன குவார்டர் கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா ஒரு 70 பைசா கூட. இதை இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வைக்கிறதா இல்லாட்டி ஸ்டாக்னேட்டட்ல வைக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு. சரி, நம்ம ஸ்டாக்னேட்டட்னு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இவங்க கரெக்ஷன்ல இருந்தாங்கன்னா கொஞ்சமா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து பிஇ அண்ட் இபிஎஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்தை மேனேஜ் பண்ணலாம், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா. இல்லை கொஞ்சம் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கும்போதும் கூட பிஇ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த நாளுத்துக்கு நம்ம டோட்டல் போடும்போது நமக்கு பார்த்தோம்னா 34 ரூபா கிட்டக்க இபிஎஸ் வரும். ஸோ இப்போ அங்கேருந்து இது கீழே ஒரு 5 ரூபா இறங்கியிருக்கு. அது அப்படியே சஸ்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாக இப்போ வந்து சம்மர் சீசன் மார்ச் மாதம் சரி, அதே மாதிரி ஜூன் குவார்ட்டருக்கும் இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இவனுடைய பேட்டர்ன் நமக்கு போன வருஷம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ மார்ச்சில் வந்து நல்லா எடுத்துட்டான். மார்ச்சில் நல்லா எடுத்துட்டு ஜூன் மாதம் அப்படியே கம்மியாயிருக்கு 50%. அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த சைடு வந்து அவன் இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பெரிய டேட்டா கிடைக்கல. மார்ச் 2023 எடுத்ததுக்கு பிறகு ஜூன் செப்டம்பருடைய டேட்டா மார்ச் 2020 ஜூன் 2023 இல்லை. அதனால அவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கிறான். டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச்சுக்கும் டிசம்பரையும் கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சுதான் இருக்கிறான். ஸோ இப்போ இதே பேட்டர்ன் இப்படி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த தடவையும் சப்சிக்வெண்ட்டாக ஒரு 3 குவார்ட்டருக்கு கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, 2 குவார்ட்டர் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 0.23% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.09% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 4 குவார்டரா வந்து இன்க்ரீஸ் பண்ணி வந்துட்டு இந்த தடவை ரொம்ப ரொம்ப மைனர் அமௌண்ட்டாக டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து 2 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இந்த குவார்டரில் ஒரு கன்சிடரபிள் சிக்னிஃபிகண்ட்டாக 0.23% வந்து அவங்க வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம கவனிக்க வேண்டியது book value 216, fair price 380, current price 1079, fair price current ப்ரைஸோட ratio 2.84. நம்மளுடைய செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் கொடுத்துருக்குறாங்க. இது சஸ்டெயின் ஆக போதா இல்லாட்டி கரெக்ஷன் வரப்போதாங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ நம்ம பார்க்கும்போது 1, 1, 1.5, 2.5, அதுக்கப்புறம் 4.5, 5 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் நம்ம ரெசிஸ்டன்ஸ் வச்சுருப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல இது கொஞ்சம் 2.5ங்கிறத பிரேக் பண்ணியிருக்கு. Already PE and PB expensive valuation, இதுவும் நமக்கு எக்ஸ்பென்சிவாக படுது. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வர்றதுக்கும், இன்க்ரீஸ் ட்ரெண்ட்லேயே மெயின்டைன் ஆச்சுன்னா கொஞ்சமாக லிஃப்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 29.80ன்னு இருக்கு. அதை நம்ம ஆவரேஜ் பண்ணும்போது 7.45. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, கூட இருக்கு. அதனால இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கு எடுக்குமா, கரெக்ஷனுக்கு லீட் எடுக்குமா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜே வந்து எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கூட இருக்கு. அதனால கொஞ்சம் இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி Q3 Q4 compare பண்ணும்போது அப்பவும் அது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுது. அதுக்கப்புறம் இது ஒரு சர்டன் பர்சன்டேஜ், ஒரு 30%ஓ இல்லை 50%ஓ ஏதோ ஒரு ரேஞ்சில் ஏறிட்டு அங்கேருந்து ஒரு 40% கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் Q4 compare பண்ணும்போது ஆவரேஜ் வந்து ஒரு 37% கம்மியாக இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி என் மனசுக்கு படுது. ஆனால் எப்படி வேணாலும் நடக்கலாம். கரெக்ஷனை போட்டுட்டு அப்புறமா அவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த EPS ஓட TTM next குவார்ட்டருக்கு ஆவரேஜை மாத்திரமே இவன் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் நமக்கு நல்லா மெயின்டைன் ஆகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் 34 கிட்டக்க வரும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இவனோட EPS TTM அதை சப்சிக்வெண்ட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது இதெல்லாம் பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தான்னாக்க 541லேருந்து 761 அப்படிங்கிற லெவல் தான் நமக்கு வந்து ஸ்கோர் காட்டிக்கிட்டு இருக்கு, ப்ரைஸ் ரேஞ்ச் காட்டிகிட்டு இருக்கு. இருந்தாலுமே இப்போ இதெல்லாம் தாண்டி தான் நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறோம். நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம பார்ப்போம். நான் இங்கே எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம ப்ரைஸ் ரேஞ்சு S1லேருந்து R3 வரைக்கும் நான் நோட் பண்ணியிருக்கிறேன். S1 545லேருந்து 572, பிரேக் பாயிண்ட் 770லேருந்து 805, R1 1051லேருந்து 1093, R2 1392லேருந்து 1444, R3 1801லேருந்து 1862. எல்லா லெவல்ஸுக்கும் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக மிட் பாயிண்ட் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி கோடு போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இதில் பண்ணாமல் விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட R3 வரைக்கும், இது போன குவார்ட்டருக்கு R3 எடுக்கும்போது இந்த லெவலுக்கு இருக்கும், 1770 லெவலில் இருந்தது. இந்த குவார்ட்டருக்கு R3 வந்து 1800ன்னு அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து அவன் அப்படியே வந்து எடுத்துட்டு அவன் R1 கடந்து R1 பிபிக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட், இதுதான் நம்ம வந்து பிபியோட டாப் பொசிஷன் நம்ம சொல்லுவோம், டாப் ஜோன் நம்ம வந்து சொல்லுவோம், பிபி டாப் நம்ம சொல்லுவோம். இந்த இடத்த தான். அந்த இடத்தோட அவன் ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். இது அடுத்த குவார்ட்டருக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் R1 R2ஓட மிட் பாயிண்ட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் R2 எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு இது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போவே இவன் R1 R2ஓட மிட் பாயிண்ட்டை டச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 300 ரூபா, 300 ரூபான்னு ஒரு 150ன்னு போட்டோம்னா 1240 அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். 1240க்கு இந்த இடத்துல நம்ம ஒரு கோடை போட்டுடலாம்.
1240 அப்படிங்கிற இடத்துல கோடை போட்டுக்கலாம். இவன் இது வரைக்கும் மேலே ஏற போறானா, ஏறிட்டு R1 இந்த மிட் பாயிண்ட் லெவலோட சுற்றிட்டு இருக்க போறானா, இல்லை அடுத்ததை உடைச்சு R2 போயிட்டு இந்த R2 வரைக்கும் போயிட்டு இந்த மிட் பாயிண்ட் லெவலோட சுற்றிட்டு இருக்க போறானாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கு நல்லா வந்துச்சுன்னா மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்சஸ் இருக்கோ அந்த அளவுக்கு இவன் கொஞ்சம் மேலே போகலாம். அதே சமயத்தில் சொதப்பினாங்கன்னா எந்த அளவுக்கு சொதப்புறாங்களோ அந்த அளவுக்கு பிபிலையோ இல்லாட்டி S1 வரைக்கும் டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.